ரொம்ப அருமையா சொன்னீங்க. நீங்க விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னதுனால நான் அதை கத்துக்க ஆசைப்பட்டு கத்துக்கிறேங்க பிரபு. பிரபு அது டக்குன்னு எனக்கு வாயில் நுழைய மாட்டேங்குது.
ஓகே.
அதுக்கு எதுனா நான் பரிகாரம் பண்ணணுங்களா? பகவான் எனக்கே ரொம்ப அது நான் த- சமஸ்கிருதம் படிக்கல, தமிழ் தான் படிக்கிறேன். பட் அதுக்கு ஏதாவது நீங்க செய்யணும்னா நான் அதை செய்யறேன் பிரபு.
ம்.
பகவான் இவ்வளவு இரக்க குணம் உள்ளவர்.
என்ன விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றதுக்கா? விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றதுக்கா?
ஆமா, கத் நான் இப்ப கத்துட்டு இருக்கேன் பிரபு. அது எனக்கு டக்கு டக்குன்னு வாயில வர மாட்டேங்குது அந்த வார்த்தைகள். இப்ப அந்த இது வந்து வர மாட்டேங்குது. அதுக்கு நான் என்ன செய்யணும் பிரபு? க- பகவானுக்காக நான் என்ன செய்யணும்?
பயிற்சி தான், வேற ஒண்ணும் கிடையாது இல்லையா? பிராக்டிஸ் மேன் மேக் மேன் பர்ஃபெக்ட்னு சொல்லி சொல்றாங்கல்ல. சித்திரமும் நாப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லி சொல்றாங்கல்ல.
எஸ்
அது போல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கேட்டுட்டே இருக்கணும். ஏன்னா புதுசா இருக்கு நம்மளுக்கு சம்ஸ்கிருதம் அப்படிங்கிறது புது வார்த்தைகளா இருக்கு. நீங்க என்ன பண்ணலாம், அஹ் இப்ப எம் எஸ் சுப்புலட்சுமியினுடைய விஷ்ணு சஹஸ்ரநாமம் இருக்கும்.
எஸ் சார். ம்
நீங்க என்ன பண்ணுங்க, அதை போட்டு கேட்டுட்டே இருங்க.
ம் ம்.
அதை கேட்க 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 உங்க மனசு ரெஜிஸ்டர் ஆகி போயிடும்.
ஆ
அந்த பேர்லாம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீங்க அதை டிரான்ஸ் அதை வந்து நீங்க உச்சரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இல்லைன்னா உச்சரிப்பு யாருக்கு தெரியுமோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
ம் ம் ம்.
வேற ஒண்ணும் புதுசா நீங்க செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல, நான் கிளாஸ் கத்துக்கிறேன் பிரபு. காசு கொடுத்து அந்த கிளாஸ் நான் கத்துக்கிறேன், படிக்க கத்துக்கிட்டேன். பட் எனக்கு அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது வாயில நுழைய. அவங்க தீபம் நெய் தீபம் போடுங்க நாங்க பகவானுக்காக.
ஆனா
நான் இப்ப துளசி டெய்லி கட்டி பகவானுக்காக அதை போட்டுதான் இருக்கேன். பட் முன்னத்துக்கு இப்ப பெட்டரா இருக்கு. ஆனா எனக்கு அந்த வார்த்தைகள் வாயில வர ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அது பிராக்டிஸ்ல தான் வருமே தவிர மற்ற நீங்க எதை பரிகாரம் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. இதை செஞ்சா பரிகாரம் பண்ண பகவானுக்கு வந்து நெய் தீபம் போட்டா எனக்கு இது கொடுத்துருவார் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம நெய் தீபம் போட நம்ம நன்மைக்காக, அது வந்து அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ம்.
பட் நீங்க என்ன பண்ணுங்க, தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருங்க. ஆஹ் தெரிஞ்சவங்க பக்கத்துல உட்காந்து கேளுங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதனால அன்னைக்கு வந்து குரு சிஷ்ய பாவத்துல தான் எல்லாரும் படி படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதெல்லாம் குரு நம்மளுக்கு தேவை. ஸோ பக்கத்துல ஒருத்தர் குரு இருந்தா தான் நம்ம என்ன பண்ண முடியும், நமக்கு நம்ம தப்பு தப்பா சொல்லும் போது நம்மள சரிப்படுத்த முடியும், திருத்த முடியும். அதனால உங்களை பக்கத்துல யாராவது விஷ்ணு சஹஸ்ரநாமம் தெரிஞ்சவங்க இருக்காங்க, நல்லா உச்சரிக்கிறவங்க இருக்காங்கன்னா அவங்க கிட்ட போய் உட்காந்துட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை அவங்க சொல்ல சொல்ல நீங்க சொல்லி திரும்ப சொல்லி பாருங்க. ஏதாவது மிஸ்டேக் செய்யறேனான்னு சொல்லி கேளுங்க. அதான் ப்ராக்டிக்கலான சொல்யூஷன் உங்களுக்கு. நெய் தீபம் போடுறது அது உங்க நன்மைக்கு, துளசி மாலை போடுறது உங்க நன்மைக்கு. பட் அதை அதனால மட்டும் இது வரணும் வரும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. தெரிஞ்சவங்க பக்கத்துல உட்காந்து கேட்க முயற்சி பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
Thank you Prabhu, thank you. ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய அர்த்தங்கள் கேட்கும்போது உடல் சிலுக்குது. என்ன சொல்றதுன்னு தெரியல. இவ்ளோ த- பகவான் வந்து இவ்ளோ பறந்து விரிந்து இருக்கிறாரான்னு ஆச்சரியமா இருக்கு. ஆனா நீங்க சொல்ற மீனிங்லாம் வந்து எனக்கு அது ரிஜிஸ்டர் ஆகுது மனசுல. வசர் வசமனா அமேக அமேக புண்டரிகாட்சின்னு சொன்னீங்க பாருங்க, அது எனக்கு அப்படியே வருது. அதை படிக்கும்போது நீங்க சொன்னதுதான் மெமரியில வருதுங்க. Thank you Prabhu, thank you so much.